திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று முதல் முன்னூற்றி நாற்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. ராப்பகல் அற்ற இடத்தே இருந்து பராகர ஆனந்த தேரல் பருகார். ராப்பகல் அற்ற இறையடி இன்பத்து ராப்பகல் மாயை இரண்டிடத்தேனே. இரவும் பகலும் இல்லாத இடம் நடுவாக விளங்கும் சோதியே, அதனையே அந்த இடத்திலேயே பற்றியிருந்து மனதை நிலையாக நிறுத்தி சோதிப்பால் எனும் ஆனந்த தேனை பருகும் வழி அறியார். இராப்பகல் அற்ற இடமே இறைவன் திருவடி என அறிந்து அதிலேயே சிவசிந்தனையிலேயே இருந்து இந்த மெய்யின்பத்தை காண வேண்டும் என்ற அறிவையும் அறியார். கள்ளும் காமமும் இன்பம் என்றே மாயையில் வாழ்ந்து இறப்பார். இராப்பகல் அற்ற இடத்தில் எட்டிரண்டு எனும் வாசியை ஏற்றி ஏற்றி நின்று செய் தவத்தால் மாயை நீங்கி சிவசக்தி திருவடியில் சேர்ந்திருந்தேனே. பாடல் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு. சக்தியை வேண்டி சமயத்தோர் கள்ளுண்பர் சக்தி அழிந்தது தம்மை மறத்தலால். சக்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞான வானந்தத்திற் சார்தலே. சக்தியிடம் வரம் வேண்டி செய்யும் பூசையில் ஆடு கோழி போன்றவைகளை பலியிட்டு கல்லை படைத்து வாம சமயத்தோர் உண்பார்கள். கள் போதையில் மதியை இழந்து தம்மையே மறப்பதால் உணர்வையும் இழந்து உடல் சக்தியும் அழிந்து போகின்றது. இதுபோல் செய்யும் தாந்திரீக பூசைகளாலோ மது மாமிசம் உண்பதினாலோ மெய் இன்பத்தை அறியவோ இறையருளை பெறவே இயலாது. சக்தியும் சிவனும் எட்டு இரண்டு எனும் அகாரம் உகாரம் என தன்னில் இருப்பதை அறிந்து அதை வாசி எனும் சக்தியினால் இயக்கி சோதி எனும் சிவனோடு சேர்ந்து தவத்தில் நின்று தன்னை மறந்து இரண்டும் ஒன்றான சிவம் என காண்பதே சிவஞானம். இந்த சத்தியமான ஞானமே ஆனந்தத்தில் சார்ந்து சக்தியே சிவமாகி பேரின்பத்தை அளிக்கும். பாடல் முன்னூற்றி முப்பத்தி மூன்று.
சத்தன் அருள் தரின் சக்தி அருளுண்டாம், சக்தி அருள் தரின் சத்தன் அருளுண்டாம். சக்தி சிவமாம் இரண்டும் தன்னுள் வைக்க சத்தியம் என் சித்தி தன்மையுமாமே. சத்தனாகிய சிவன் அருள் தந்தால் சக்தியும் தன் அருளை வழங்கிடுவாள். சக்தி அருள் தந்தால் சிவனும் தானே வந்து தன் அருளை வழங்கிடுவான். சக்தியும் சிவனும் இரண்டும் ஒன்றான மெய்ப்பொருளில் தன்னுள்ளேயே சிவமாக நின்றுள்ளது. இதனை அறிந்து அறவழியில் நின்று சக்தி சிவம் என்ற இரண்டையும் தன் மனத்துள் வைத்து தவம் செய்வோர்க்கு அனிமா மகிமா கரிமா இலகிமா பிரார்த்தி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்துவம் எனும் அட்டமா சித்திகளும் சத்தியமாய் சித்தியாகும். பாடல் முன்னூற்றி முப்பத்தி நான்கு. தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகி பொய்த்தவம் நீக்கி மெய் போகத்துட்போகியே மெய்த்த சகமுண்டு விட்டு பரானந்த சித்தியதாக்கும் சிவானந்த தேரலே. தத்துவங்களை ஆராய்ந்து தன்னை அறிந்த பின்பு தத்துவங்களை விட்டுவிட்டு தலைவனை சார்ந்து கொள்ளுங்கள். உலக இன்பங்களை அடையும் மயக்கத்தை நீக்கி தன்னிலே அவனைக் கண்டு தானே அவனாகி தவம் செய்யுங்கள். பொய்யான தவ வழிகளை விட்டு மெய்ஞான தவத்தில் இருந்து சக்தியும் சிவனும் இணையும் மெய் போகத்தை அனுபவித்து சமாதி இன்பத்தில் இருந்திடுங்கள். இதுவே உண்மையான அழியாத பேரின்ப உலகத்தில் சேர்ந்து பரமானந்த பேர் பேற்றையும் பேரின்ப உலகத்தில் சேர்ந்து பரமானந்த பேற்றையும் சித்திகளையும் அடையச் செய்யும். ஆதலால் சிவஞானத்தில் இருந்து சிவத்தில் கலந்து சிவானந்தமாகிய அமிர்தத்தேனை உண்டு எல்லா சித்திகளையும் பெற்றிடுங்கள். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. யோகிகள் கால் கட்டி ஒன்மதியானந்த போத அமுதை பொசித்தவர் என் சித்தி மோகியர் கல்லுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவழிந்தாரே. யோகிகள் தான் வாசிக்காமல் எனும் காற்றை பிடித்து மெய்ப்பொருள் நின்ற சுழுமுனையில் கட்டி நிறுத்தி தவம் செய்வார்கள். அதனால் உயர்ந்த ஞானத்தை பெற்று சந்திர மண்டலத்தில் இருந்து பொங்கி பெருகி வரும் ஆனந்தம் நிலையாக கண்டு ஞான அமிர்த பாலை அருந்துவர். இந்த ஞான அமிர்தம் கிடைக்கப் பெற்றவரே அட்டமா சித்திகளையும் அடைந்து சித்தராவார். இந்த ஞானப்பாலை அருந்தும் வழியை அறியாமலேயே மனிதர்கள் போதை தரும் கல்லை உட்கொண்டு முட்டாள்களாகி மோக ஆசையிலும் கல்குடிக்கும் ஆசையிலுமே வீழ்ந்து ஆணவத்தால் அறிவை இழந்து அழிகின்றார்களே. பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஆறு.
உன்னீர் அமுதம் ஒரு மூரலை திறந்து எண்ணீர் குரவன் இலையடி தாமரை நன்னீர் சமாதியின் நாடி நீரானலங் கண்ணாரோடே சென்று கால்வழி காணுமே. உள்ளிருந்து இறங்கும் நீரான அமிர்தம் ஊறுகின்ற உருப்பொருளில் உள்ள சுழுமுனையை திறந்து உள்நிற சோதியையே எண்ணி தவமிருங்கள். அங்கு குருவாக விளங்கும் குரவனாம் என் நந்தியின் இணையடி தாமரை மலரையே பற்றி அவன் ஐந்தெழுத்தையே ஓதி நினைத்திருங்கள். அதனால் சமாதி நிலை கூடி அமுத நீர் உள் இறங்கி பேரின்ப நலம் யாவும் கிட்டிடும். கண்ணில் நின்ற நீரோடே வாசி எனும் கால்வழி சென்று சுழுமுனை திறந்து இந்த மெய்யின்பம் தரும் அமிர்தப்பாலை உண்டு இரவா நிலை காணுங்கள். திருச்சிற்றம்பலம். முதல் தந்திரம் முற்றிற்று. இரண்டாம் தந்திரம் ஒன்று அகத்தியம். பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஏழு. நடுவு நில்லாதி உலகம் சரிந்து கெடு நின்றதெம் பெருமான் என்ன ஈசன் நடுவுல அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னிரன்றானே. ஈசனின் திருமண கோலம் காண முக்கோடி முப்பத்து தேவர்களும் கூடியதால் இவ்வுலகம் சமநிலை இல்லாது மேடும் பள்ளமுமாக சரிந்து போனது. இதை கண்டு தேவர்கள் அஞ்சி எம் பெருமானே என்று ஈசனை வேண்டினார். ஈசன் தன் நடுவுள் தீயாக இருந்த அகத்தியானை நீ தென்னாடு பொதிகை மலைக்கு போய் சரிந்து போன இவ்வுலகை சமமாக நிலைநிறுத்து என்று ஆணையிட்டானே. முப்பத்து முக்கோடி தேவக்கும் மேலானவர் அகத்தியர். முத்தமிழ் இலக்கணம் படைக்க ஈசனால் தென்பொதிகை மலை வந்தவரே அகத்தியர். பாடல் முன்னூற்றி முப்பத்தி எட்டு. அங்கி உதயம் வளர்க்கும் அகத்தியன் அங்கி உதயம் செய் மேல் பாலவனோடும் அங்கி உதயம் செய் வடபால் தவமுனி எங்கும் பலம் கொள் இளங்கொழி தானே. உதய காலங்களில் தீ வளர்த்து யாகம் செய்பவன் அகத்தியன். சூரியனில் உதயமாகும் தீயின் மேல் அவனோடும் தீயாக கூடியிருந்து வடபக்கம் நின்று தவம் புரிந்த முனிவன் அகத்தியன். சூரியனின் ஒளியினால் தான் இப்பூமியில் இங்கும் வளம் பெறுகின்றது. அச்சூரியனினும் இருந்து இலங்கும் ஒளியாக அகத்தீயாக நிற்பவன் தான் அகத்தியன். அகத்தியன் தவமே இப்பூமி எங்கும் தவ ஒளியை பரப்பி ஞானத்தை வளம் பெற வளர்த்து வருகின்றது. இரண்டு அட்ட வீரட்டம். பாடல் முன்னூற்றி முப்பத்தி எட்டு. கருத்துரை அந்தகன் தன் போலசுரன் வரத்தின் உலகத்துயிர்களை எல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துயிர் சூலங்கை கொண்டு கொன்றானே. உயிரை கொன்று எடுத்துச் செல்லும் அந்தகனைப் போல் அந்த அந்தகாசுரன் என்னும் அசுரன் தான் பெற்ற வரத்தை கொண்டு உலகத்து உயிர்களை எல்லாம் துன்புறுத்தி வருத்தமடையச் செய்தான். ஆதலால் தேவர்கள் அவ்வசுரனை அழிக்க வேண்டும் என்று ஈசனிடம் முறையிட்டு வேண்டினார்கள். ஈசனும் தன் கூர்மையான திரிசூலத்தை கொண்டு தான் படைத்த உயிர்களை காக்க வேண்டி அந்ந அந்நரகாசுரனை கொன்றான். இந்த அசுரனை கொன்ற இடம் திருக்கோவிலூர் எனும் தலமாகும். பாடல் முன்னூற்றி நாற்பது. கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கியிட்டு நிலையுலகுக்கிவன் வேண்டுமென்றெண்ணி தலையை பரிந்திட்டு சந்தி செய்தானே. கொலை செய்வதைக் காட்டினும் கொடும் பாவம் ஈசனை அவமதிப்பது. அதனை தக்கன் எனும் அரசன் தான் செய்த யாகத்திற்கு ஈசனை அழைக்காது அவமதித்தான். ஆதலால் ஈசன் சினங்கொண்டு தக்கன் யாகம் நடத்திய இடத்திற்கு சென்று தக்கன் தலையை வெட்டி யாகத்தீயில் போட்டான். பிறகு சக்தியும் மற்றவர்களும் தக்கன் நிலையான உலகுக்கு வேண்டும் என்று வேண்டியதால் ஒரு ஆட்டின் தலையை வெட்டி தக்கன் உடலில் பொருத்தி இவன் சில காலம் இப்படியே இருக்கட்டும் என்று அருளினான். தான் எனும் ஆணவத்தால் தக்கன் அழிந்த தலம் திருப்பறியலூர் எனும் ஊராகும். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.